அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இனிமே எந்த தேர்தல் நடந்ததற்கான சிசிடிவி ஃபுட்டேஜையும் தனிநபர் கேட்டார்கள் என்றால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. நம்ம அம்பேத்கர் விவகாரம், அம்பேத்கரை இழிவுபடுத்திய விவகாரம், ராகுல் காந்தி மீது ஒரு பொய்யான ஒரு வழக்கு பதிந்த விவகாரம், இது அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அரசியல் சாசன சட்டத்தின் மீது கை வைப்பார்கள்னு நம்ம நம்பிக்கையே ஒன்றே ஒன்று தாங்க. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை இந்தியாவை ஆட்சி புரிவார்கள். ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் சரி, நாடாளுமன்றத்திலையும் சரி. இந்த இது அனைத்தும் ஒரு கோப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கோம். நம்ம எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நீதிமன்றத்திடம் கேட்டு நம்முடைய இப்போ வாக்கு பதிவுகள் நடக்குது இல்லையா, அந்த ஃபுட்டேஜ் கூட கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து சட்டம். இந்த ஃபுட்டேஜ் வீடியோ கவரேஜ் எடுக்கிறதுல எதுக்குன்னா தவறு நடக்கக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக. இந்த ஃபுட்டேஜில் என்ன நடந்தது, இந்த வீடியோவில் என்ன நடந்ததுன்றதே தெரிஞ்சிக்க முடியாதுன்னு ஒரு சூழல் வந்ததுன்னா இது ஜனநாயகத்தை சீர்குலைக்கக்கூடிய சர்வாதிகாரிகள் எடுத்த முடிவாக தேர்தல் ஆணையம் எடுத்த முடிவை நம்ம பார்க்குறோம். ஏன்னா தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு சட்டத்துறை அமைச்சகம் உடனடியாக அப்ரூவல். இது வந்து தேர்தல் ஆணையம் எடுத்த முடிவாக தெரியவில்லை. நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி ஆட்சி அவர்கள் பாஜகவினர் தொடர்ந்து ஆட்சி கட்டிலில் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் மறுபடியும் தெல்ல தெளிவாக கூறுகிறேன். இதே நிலை நீடித்தது என்று சொன்னால், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தான் நீடித்தது என்று சொன்னால், பேலட் பேப்பர் என்ற முடிவு இல்லாமல், அதாவது நம்ம வாக்குச்சீட்டு முறையில் வாக்களிப்பதை நிறுத்திவிட்டார்கள் என்று சொன்னால், அதை திரும்ப கொண்டு வரவில்லை என்று சொன்னால், மறுபடியும் மறுபடியும் கூறுகிறேன், இனி சர்வாதிகாரியான ஆட்சி தொடர்ந்து நடைபெறும் இன்னும் பல ஐந்தாண்டுகளுக்கு. அதை எதிர்த்து போராட வேண்டியது காங்கிரஸ் கட்சி எடுக்க வேண்டிய கட்டாய சூழல்ல இருக்காங்க. அந்த முடிவை காங்கிரஸ் கட்சி எடுத்தே ஆக வேண்டும். ஏன்னு சொன்னால் பிரதான எதிர்கட்சி இந்தியாவில் பார்த்தோம் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி தான். அடுத்த ஆட்சி கட்டிலில் அமரக்கூடிய அத்துணை தகுதிகளும் இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சி. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த இந்த முடிவை எதிர்த்து காங்கிரஸ் பேரியக்கம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இதே நிலை நீடித்ததுன்னு சொன்னா இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது டெல்லி தேர்தல் வருது, பீகார் தேர்தல் வருது. இந்த ரெண்டுலையுமே தன்னுடைய பாஜகவை ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் என்ற ஒற்றை எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு உறவு, கள்ள உறவு என்று கூறிவிட்டோம் என்று சொன்னால் அது தவறான வார்த்தையாக தெரியும். கூட்டாக ஒரு உறவு வைத்திருக்கிறார்கள், கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்காக ஒரு இயக்குனர் இருப்பார் இல்லையா, அந்த இயக்குநர்கள்ல மூன்றில் இருவர் பாஜகவின் முன்னாள் உறுப்பினர்கள், ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்களாக இருந்தவர்கள். இவர்கள் வந்து இன்னைக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இந்தியாவுடைய நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் தேர்தல் ஒரு இடத்துல தெளிவாக நடத்த முடியல. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக மின்னணுவும் ட்ரை பண்ணுறீங்க, சீட்டும் ட்ரை பண்ணுறீங்க. பாதி மின்னணு பாதி சீட்டு, அதில் மிஷின் ஒர்க் ஆகாதனால பாதி சீட்டு. இதுவே ஒழுங்காக நடத்த முடியல. நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவீங்க. நடத்திட்டு அதன் பிறகு இந்த வீடியோ ஃபுட்டேஜ் கூட கொடுக்க மாட்டேன்றீங்க. அப்போது நீங்கள் தேர்தலில் தில்லுமுள்ளு செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த தில்லுமுள்ளுவை சரியாக செய்வதற்காக தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடுறீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களால் முடியல. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏமாற்றலாம்னு நினைக்கிறீங்க. அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லையும் மக்கள் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஓட்ட போட்டுறாங்க, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட்ட போட்டுறாங்க உங்களுக்கு எதிராக. இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் நீங்கள் மொத்தமாக கை வைக்கிறீங்க. இப்படி வைக்கும்போது உங்களுக்கு வாய்ப்புகள் சற்று குறைவாக தெரிகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராலாம் அப்பட்டமான பொய், ஹரியானாலாம் அப்பட்டமான பொய், தெளிவாக தெரிகிறது நீங்கள் ஃபோர்ஜரி செய்து தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. காங்கிரஸுக்கு ஒரு ஓட்டு கூட விழாத ஒரு மாநில ஒரு ஊரில் போராட்டமே பண்ணுறான், நான் காங்கிரஸுக்கு தான்டா ஓட்டு போட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஜீரோ ஓட்டு. ஆனால் அங்கே அங்கே இதில் மத்திய பிரதேசத்தில் சாரி மகாராஷ்டிராவில் இப்போ தேர்தல் நடந்தது இல்லையா, அதில் அப்போது நீங்கள் மகாராஷ்டிரா தேர்தலில் பண்ண ஊழல் சட்டத்திற்கு புறம்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கூட்டணி அங்கே ஆட்சியில் இல்லை, இல்லாமல் சட்டத்திற்கு புறம்பாக உங்கள் யுகாந்தி கூட்டணி வந்து இன்றைக்கி ஆட்சியில் இருக்காங்க. அதுலேயும் ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. அது செகண்டரி பிளவு ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. ஆனால் நீங்கள் இதை பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரத்தின் ஒரு வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்கிறோம். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பது எப்படி என்று தேர்தல் ஆணையம் பாஜகவும் கூட்டு வைத்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முயற்சிக்கு எதிராக நிச்சயமாக போராட்ட களத்தில் தீவிரமாக செயல்பட்டோம் என்று சொன்னால் மட்டும்தான் இந்த மோடி சர்வாதிகார ஆட்சியை, பாஜகவின் சர்வாதிகார ஆட்சியை நாம் வீட்டிற்கு அனுப்ப முடியும். இல்லை என்று சொன்னால் தொடர்ந்து அவர்கள் ஆட்சி கட்டிலில் தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஆட்சி கட்டிலில் தொடருவதை அந்த ஆண்டவன் நினைத்தாலும் தடுக்க முடியாது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஒழித்து கட்ட வேண்டும். தேர்தல் ஆணையம் உலகளாவிய அளவில் வேறு ஒரு நாட்டிலிருந்து கூட வந்து இந்தியாவில் உடைய தேர்தலை கண்காணிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக வேண்டும். உலக நீதிமன்றத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அவ் அப்பேற்பட்ட ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் அதோடு நிறுத்தி விடுவதல்ல, அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன தவறுகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. மக்களுக்கு நல்லது செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்து ஆட்சி கட்டிலில் அமர முடியாது என்பது தெளிவாக தெரியும். ஏன்னா நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய மனசாட்சி உறுத்தும். ஆஹா, இவர்கள் நமக்கு தவறு செய்தவர்களுக்கு நம்ம ஆட்சி கட்டில் அமர வச்சுட்டோம்னு சொல்லிட்டு அவர்களுடைய மனசாட்சி மன வலியை உண்டு பண்ணும். ஆனால் அவர்களுடைய மனதை திருப்திப்படுத்த முடியுமானா பாஜகவால் ஒருபோதும் முடியாது. மக்களுக்கான ஆட்சியாளர்கள் அவர்கள் அல்ல, கார்ப்பரேட்டுகளின் ஆட்சியாளர்கள், கார்ப்பரேட்டுகளுக்கான முதலாளிகள்.
கார்ப்பரேட்டுகள் தான் அவருடைய முதலாளிகள். இப்பேற்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது கார்ப்பரேட்டுகளை சந்தோஷப்படுத்த வேண்டும், திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மக்களை அழித்தொழிப்பதில் தவறில்லை என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். அந்த முடிவை மாற்றுவதற்கு நாம் தான் தெளிவாக இருக்க வேண்டும், நாம் தான் போராட வேண்டும். போராட்ட களத்தில் நாம் வீரியமாகவும் விவேகமாகவும் வேகமாகவும் நின்றால் மட்டுமே இந்த பாஜக கயவர்களை எதிர்த்து வெற்றி பெற முடியும். பாஜக கூட்டணி அமைத்துள்ளது ஒரு இந்தியாவின் தூண்கள் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி வைத்துள்ளார்கள், அந்த ஊடகத்துறையுடன் கூட்டணி வைத்துள்ளார்கள். இவர்கள் எல்லாம் ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். அந்த முடிவை நாம் தான் தூக்கி எறிய வேண்டும். ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் சர்வாதிகாரத்தை அழித்தொழிக்க வேண்டும். சர்வாதிகாரத்தை அழித்தொழிக்க நமது போராட்டம் வீரியமாகவும் வேகமாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த முறையாவது காங்கிரஸ் கட்சி ஆட்சி கட்டிலில் அமரும். இல்லை என்று சொன்னால் மறுபடியும் நரேந்திர மோடி ஆட்சி அமைவதை யாராலும் தடுக்க முடியாது. நாம் எதிர்த்து நிற்போம், வேகமாக நிற்போம், விவேகமாக நிற்போம், ஒன்றிணைந்து நிற்போம். அப்பொழுதுதான் வெற்றி நமக்கானதாக இருக்கும். நன்றி அருமையுறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.